மச்சான் ஓய் தேர ஓட்ட முடியாது, ஒண்ணு ஓட்ட முடியாது போயாயோ.
ஓட்டு
ஆமா உண்மைதான்.
ஏன்
நான் ஒண்ணு நம்பி வந்தேன்.
ஏன்
நான் ஒண்ணு நம்பி தேர் ஓட்ட வந்தேன்.
ஆமா, உன் பேச்சை கேட்டான்.
உன்னிட அதாவது நான் சொன்ன மாதிரி நீ அம்ப விட்டு இருந்தாக்கா அர்ஜுனன் செத்திருப்பான், அவன் சிரசை கொண்டு வந்திருப்பான்.
ஆமா, செத்திருப்பான். உண்மைதான்.
ஆனா என் பேச்சு நீ கேட்க கிடையாது.
ஆ ஆ
ஆனா நான் உன்னை நம்பி வர கிடையாது. அந்த நாகத்தை நம்பி தான் நான் வந்தேன்.
ஆ
தேரு ஓட்ட முடியாது, ஒண்ணு ஓட்ட முடியாது போயாயோ போயா.
மந்திரியாரே, பாவம், உயிருக்கு பயந்தவன் சல்லியன்
ஆ
சல்லியன் ஓடுகிறான்.
தேரிலிருந்து குதித்து ஓடுகிறான். அத்த மக்கள் பார்த்தால் அறுத்து போடுவாங்க, குந்தி மக்கள் பார்த்தால் என்ன குத்தி போட்டுருவாங்க அப்படின்னு பயந்து ஓடுகிறான்.
ஆமா, குத்தி போட்டுருவாங்க. ஓடுகிறான்.
சரி, நாம் எதற்காக வந்தோம்?
போர் புரியதுக்காக வந்தோம்.
அர்ஜுனனை கொல்வதற்காகவே வந்தோம்.
உண்மைதான்.
அர்ஜுனனை கொல்வதே லட்சியம் என்று நான் எண்ணி இருக்கிறேன்.
ஆமா.
அதனால சிறு வயதா இருக்கிற காலத்துல பரசுராமனிடத்துல என்ன பயிற்சி கற்றோம்?
ஏய் ஏய் ஆமா, என்ன கற்றோம்?
அதாவது
ஏய்
பிரம்மாஸ்திரம், பிரம்மாஸ்திரத்தை பெற்றுக் கொண்டோம்.
பிரம்மாஸ்திரம். ஆமா.
அந்த பிரம்மாஸ்திரத்தை விடுத்தால் அர்ஜுன் தப்பிப்பானா?
ஏய் முடியாது.
இதோ மந்திரியாரே,
அரசே
கையில ஒரே பானமும் இல்லை.
இல்லை.
ஆ
அக்காலத்திலே நான் பொய் சொல்லி பரசுராமர் விடுத்த இடத்திலே வித்தைகளை கற்றுக்கொண்டேன்.
ஏய் ஆமா. ஏய் கொண்டீர்.
ஆ
அவர் சாபம் கொடுத்தார்.
ஆமா.
அடே கர்ணா, என்னிடத்தில் பொய் சொல்லி வித்தைகளை கற்றுக்கொண்டாயே, உன் உயிர் பெரிய நேரத்தில் அந்த மந்திரம் ஒண்ணுமே உதவாது அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
ஏய் ஏய் கற்றுக்கொண்டாயே. ஏய் உதவாத பகிவிடும் கொடுத்து விட்டார்.
கையிலே ஒரு ஆயுதமும் இல்லை.
ஆமா.
சரி, ஆயுதம் எல்லாம் போனால் போகட்டும், தேர் இருக்குது.
ஏய் போகட்டும். தேர் இருக்கின்றது.
தேரை தூக்கி தோல் மேல் வைத்து கர கர கரன்னு சுழற்றி அடித்தால் நசங்கி விடுவான்.
தூக்கி ஏய் ஏய் நசுங்கி விடுவான்.
இதோ இதோ இதோ.
ஆகட்டும்.
ஐயோ மந்திரியாரே, இந்த தேர் பூமியில புதைந்து விட்டது.
அரசே வந்து விட்டது.
ஐயோ, நான் ஒரு நேரத்தில் இந்த அங்கு தேசத்தை முடிசூட்டி தெருவிலே ஊர்வலமாக வந்தேன்.
ஏய் ஏய் ஆமா. வருகின்ற போது ஆமா.
எதிர்பாராமல் படிக்கு ஒரு பசுங்கன்று ஓடி வந்து தேர்காலில் அகப்பட்டது, நசுங்கி செத்து விட்டது.
ஏய் அகப்பட்டது, இருந்து விட்டது.
அந்த பசுனுடைய அம்மா காமதேனு, அடே கர்ணா, என் பிள்ளையை அநியாயமா சாகடித்து விட்டாயே, நீயோ வந்து உன் உயிர் பெரிய நேரத்தில் அந்த தேர் உனக்கு உதவாது அப்படி சாபத்தை கொடுத்தது காமதேனு.
ஆமா. ஏய் சாகடித்து விட்டாய். ஏய் ஏய் உதவாது. ஆமா.
அதன் பிரகாரம் பூமியில புதைந்து விட்டது.
ஏய் விழுந்து விட்டது.
கை கால் சோர்வா இருக்குது, ஆயாசமா இருக்குது.
இருக்கின்றது. ஏய்
கொஞ்ச நேரம் தேர்ல உட்கார்ந்து, ஏன்னா அர்ஜுனன் வந்து நான் நிராயுத பானம் இருக்கிறேன், கண்டிப்பா பானம் விட மாட்டான்.
உட்கார்ந்து. ஆமா. ஏய் இருக்கின்றாய். விடமாட்டான்.
அதனால உட்கார்ந்து ஆயாசத்திற்கு கொண்டு அடுத்ததா போர் செய்யலாம்.
ஏய் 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 ஆகட்டும்.
அர்ஜுனா, அங்கே பார்த்தையா கண்ணுடைய நிலைமையே?
நாராயணா,
தனகியனே பாரு, உந்தை கண்ணிலதான் தவ பலத்தால் வந்துவிட்ட கண்ணனுக்கு. தனஞ்சியனே பாரு, உந்தன் கண்ணலதான் தவ பலத்தால் வந்துவிட்ட கண்ணனுக்கு. தனகொண்டே பரசுராம சாபத்தாலே கரந்தலில ஆயுதங்கள் இல்லாமல்
சொல்லுங்கள் மாமா.
வனம் விட்டு வனம் போல் விழித்திருக்கும் வாயும் தெரியாது தன்னை எடுத்து
ஓஹோ
ரணகளத்தில் கண்ணன் உயிர் போக செய்ய நெறியாத பானம் இது விடுவே மன்னா. அர்ஜுனா, கண்ணோட நிலைமையை பார்த்தையா?
மாமா. ஆ
ஓ நான் குருவாக வழங்கக்கூடிய பரசுராம இடத்திலே நான் அந்தனர் பிள்ளை என்று பொய் சொல்லி கள்ளி போதிக்கும் போது அன்னவர் கண்டுபிடித்து, அடே கர்ணா, பிராமண பிள்ளை பொய் சொல்லி கள்ளி போதித்தாயே, உன் உயிர் போற நிலைமையிலே உன் எந்த கொடுத்த ஆயுதங்கள் எல்லாம் உனக்கு எதுவுமே உபயோகப்படக்கூடாது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஓ
அப்படி கொடுத்த பரசுராம கொடுத்த சாபத்தாலே இந்த கையில் எந்த ஆயுதங்கள் இல்லை, நிராயுதமாக இருக்கிறான்.
ஆ ஓ நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கிறான்.
இதுதான் சமயம்.
ஆ
இந்த பானத்தை இடு, மீதில் தொடு, விடு பானத்தை, தாமதிக்க வேண்டாம்.
ஆ அப்படியா அப்படியா? அந்த பானுமதி கையில் எடுத்தான் விஜயன். பானுமதி கையில் எடுத்தான் விஜயன். பானுமதி கையில் எடுத்தான் விஜயன். பம்பரம் போலவே துள்ளி குதித்தான். பம்பரம் போலவே துள்ளி குதித்தான். பம்பரம் போலவே துள்ளி குதித்தான். பம்பரம் போலவே துள்ளி குதித்தான். பம்பரம் போலவே.
அஞ்சு நிமிஷம் எடு.
ஒரே முட்டை எடுத்துட்டேன்.
மாமா மாமா, ஐயோ மாமா, பரந்தாமா, ஐயோ
5G போயிடும். சினாபா.
மாமா மாமா மாமா
தர்மர் பேசிட்டு வந்து
மாமா, அங்க பாருங்கள் மாமா, கர்ணனை ரதத்தில் காணோம்.
என்னப்பா? ஆஹா,
நாராயணா,
பார்த்திபா,
கர்ணனை ரதத்தில் காணும் கடவுளே என் அண்ணாவானே அண்ணாவானே. தர்மரை தூக்கி வந்து தடாகம் தேர் மீதில் வைத்து மாமா தர்மரை தூக்கி வந்து தடாகம் தேர் மீதில் வைத்து மர்மமா துரியராஜன் மாளவும் என் கையாலே விதி பயன் தன்னை செய்தான். இனி என்ன செய்வேன் மாமா? நாராயணா, அந்த நயவஞ்சகன் என்று சொல்லக்கூடிய துரியோதன என் அண்ணாவாகிய தர்மராஜரை கர்ணனை மறைத்து என் அண்ணாவாகிய தர்மராஜரை கொண்டு வந்து இந்த தேர்தட்டிலே அமர செய்திருக்கிறான்.
அர்ஜுனா, ஆமா, ஆஹா, ஆமா,
பாருங்கள் மாமா, என் அண்ணனை பாருங்கள் மாமா, என் அண்ணனை பாருங்கள் மாமா.
அர்ஜுனா, அர்ஜுனா, அங்க தேத்திலே அவனை கொண்டிருக்குது குந்தி மகனே கர்ணன் தான். உன் அண்ணன் தர்மராஜர் இருப்பது பாடு உலகத்தில் இருக்கிறார்.
மாமா, என் அண்ணனை பாருங்கள் மாமா, அங்கு நன்றாக பாருங்கள், அங்கு யார் இருக்கிறாங்கன்னு பாருங்க மாமா.
எனக்கு தெரியவில்லையா? குந்தி மகனே கர்ணன் அந்த தடகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
மாமா
உன் அண்ணன் தர்மராஜர் இருப்பது பாடு உலகத்தில் இருக்கிறார்.
மாமா, கண்டிப்பாக அந்த துரியோதனன் சூதுமார்க்கம் செய்திருக்கிறான்.
ஆஹா
ஏனென்றால் 13ஆம் நாள் போர்க்களத்தில் இருந்த ரதகொடி கம்பத்தில் கட்டி வந்து எப்படியாவது தர்மரை கொல்வேன் என்று ஏற்பாடு செஞ்சான்.
ஆஹா, சரி.
அன்னைக்கு தப்பித்து விட்டு இன்னைக்கு பாண்டவர் நால்வர்களும் இந்த போர்முகத்தில் இருக்கிற நேரத்தில் தர்மரை எப்படியாவது கொல்லலாம் என்று சித்தம் செய்து இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ,
ஆகையினால நான் என்ன செய்யறேன், நேரா பாடுகுடாரம் சென்று அவரை பார்த்து விட்டு அதுக்கப்புறமா வந்து கொள்றேன்.
என்னப்பா? ஆ ஆ, செல், சென்று பார்த்துட்டு வா.
மந்திரியாரே, பார்த்து என்ன நடந்தது பார்த்தனையா?
அரசே,
அர்ஜுனன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னார்? அண்ணன் என்று சொன்னார்.
அண்ணா அண்ணா என்றான்.
ஆமா.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
நாராயணமூர்த்தி பகவான் துரியோதனிடத்தில் தூதாக வந்தார்.
ஆமாம் ஆமாம்.
துரியோதன் கட்டளை, எழுந்து எவருமே கண்ணனுக்கு மரியாதை கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தது உண்டான வீட்டுக்கு தீ வச்சிருவேன்.
கொடுக்க கூடாது. ஆமாம்.
அப்படி துரியோதன் கட்டளை.
கட்டளை.
அந்த நேரத்துல அத்தனை பேருமே ஒருவர் யாரோ கண்ணாவென்று சொன்ன உடனே அத்தனை பேர் எழுந்து வணக்கம் போட்டாங்க.
வணக்கம் போட்டு விட்டார்கள்.
நான் மட்டும் நாராயணா என்னால் வணங்க முடியாது.
முடியாது.
ஏன்னா ஒரு வீட்டில் உப்பு சோறு நான் சாப்பிட்டு இருக்கிறேன், உண்ட வீட்டுக்கு நான் ரெண்டே நினைக்க மாட்டேன்.
சாப்பிட்டிருக்கின்றேன், நினைக்க மாட்டேன்.
அப்படி தலைகுனிந்து நின்றேன். அவர் நெஞ்சில் உதைந்தார். கர்ணா, உன்னை பார்த்து மெச்சினேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். 5 பேர் என் தம்பிமார் 5 பேர், 5 பேரில் ஒரு நாளைக்காவது என்னை அண்ணா அண்ணா என்று ஒருவனாவது அழைத்தால் அதுவே எனக்கு போதும் என்று சொல்லி பகவான் வார்த்தையின் பிரகாரம் இதை பார்த்தனே அர்ஜுன வாயாலே அண்ணா அண்ணா என்றான்.
ஆமாம். அழைத்து விட்டார்.
அதுவே போதும், அதுவே போதும்.
மாமா புறப்படுங்க போகலாம்.
ஆகட்டுமா? அட
அண்ணா, உங்கள் பாதத்திற்கு வந்தனம்.
அர்ஜுனா, என்னுடைய பாதத்தை பணிந்தவர்கள் சுகமற்று வாழ்வாய்.
ஆமா
நீ இப்போது பார்த்தால் ரணகள பூமியில் யுத்தம் செய்திருக்க வேண்டும், சரியா?
ஆமா
அந்த கண்ணனை கொள்வேன் கொள்வேன் என்று சென்றாய் அல்லவா? பாடிகுடம் தேடி வந்திருக்கிற என்ன காரணம்? கொன்று விட்டாயா?
அண்ணா, நான் பாடுகுளத்தில் சென்று, அதாவது படுகளத்தில் சென்று அந்த கர்ணன் எதிரே நின்று பானத்தை பூட்டி அங்க கர்ணனை பார்த்தா உன்னுடைய முகமும் அந்த கர்ணன் முகமும் ஒரே மாதிரி தெரியுது.
சென்று
ஏற்கனவே 13ஆம் நாள் சண்டையிலே உங்களை எப்படியாவது கட்டி இழுத்து வருவேன், இழுத்து வந்து நாம் தனியாக அவரை கொலை செய்து விட்டால் பாண்டவர் நால்வரும் ஆண்டு போய் விடுவார்கள் அப்படி என்று துதியன் சூது மார்க்கம் செய்தான்.
செய்தா?
அதே போல இன்னைக்கு 17வது நாள் சண்டையில அவன் துரியன் ஏதோ சூது பண்ணிருக்கான் அப்படின்னு நம்பி அந்த கர்ணன் முகமும் உன் முகமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் சந்தேகத்தை தீர்த்துட்டு போலான்னு வந்தேன். இப்ப போனேன்னா கண்டிப்பா கொன்று விடுவேன்.
டேய், என் தம்பியா நீ? என் தம்பியா நீ? ஒரு ரணகள பூமிக்கு சென்றால் யார் இருந்தால் என்ன? அண்ணன் இருந்தால் என்ன, தம்பி இருந்தால் என்ன?
ஆமா,
ஒரு ரணகள பூமியில் ஒப்பாரி தேவையா?
தேவையா?
டேய், உன் கையில் இருப்பது 10வது பாலிமாவனத்தில் சென்று அந்த ஈஸ்வரனிடத்தில் சென்று வரம் பெற்று வந்தாய் அல்லவா? அது என்ன வில்லா இல்ல அருகும் புல்லாடா? அது தூக்கி போட்டு.
புல்லா
அந்த கடகடத்து பல்கடிக்குது இந்த வித்யாராஜன். கடகடத்து பல்கடிக்குது இந்த வித்யாராஜன்.
அழகான
மீது இந்த வித்யாராஜன்.
அர்ஜுனா, வேண்டாம் வேண்டாம், நிறுத்து. என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய் நீ?
அண்டர்கள் மாமனியூர் அமரர் தேவே, அண்டர்கள் மாமனியூர் அமரர் தேவர் அரசிய பலமுடியோர் எவரானாலும்
எவரானாலும்
அந்த மண்டலத்தில் இணைந்த தந்தையின மன்னனுடன் உடன் பிறந்தோர் உற்றார் நாமோ. எட்டு செய்ய பேருடைய காண்டிபத்தை இயலான வேலிதங்கள் செய்த பேரை சண்ட பிரதனை விடுத்து உயிரை வாங்க சபதம் அது கோரினேன் கிருஷ்ணதேவா. நாராயணா, இந்த உலகத்தில் இந்த அர்ஜுனனை எப்படி எத்தனை பேர்கள் என்ன விதமாக பேசினாலும் சரி ஏசினாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ஆமா. ஆ ஆ
ஆனா நான் காந்தாவனத்தில் இருக்கிற நேரத்தில் அக்னி பகவான் கொடுத்த இந்த காண்டிபத்தை எவன் ஒருவன் தப்பா பேசினாலும் சரி கண்டிப்பாக நான் அவனை கொன்றே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அக்னி தேவன் நான் சபதம் வச்சிருக்கிறேன்.
ஆஹா ஆமா ஆ ம் ஆ ஆ
ஆகையினால இன்னைக்கு இந்த முதல்ல இந்த தர்மனை போட்டுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் கொண்டு.
வேண்டாம் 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 அர்ஜுனா, நிறுத்து.
ஏன் மாமா?
இள வயதிலேயே தந்தையை இழந்து விட்டு அன்று முதல் இன்று வரை தந்தைக்கு தந்தை போ அண்ணனுக்கு அண்ணன் போல வளர்த்திருந்தோம். ஆனால் இந்த 18 நாள் பாரத போரிலே ஒருவர் இருந்தால் நால்வரும் இறந்து போன சபதம் வைத்திருக்கீங்களே, மறந்து விட்டீர்களா? உன் அண்ணன் இருந்தால் நால்வரும் இறந்து விடுவார்கள்.
அதனால
நால்வரும் இறந்து விட வேண்டும்.
ஆமா,
இப்ப எப்படி வெற்றி நம்மளுக்கு கிடைப்பது நம்மளுக்கு?
ஆமா,
ஓஹோ, அதனால மாமா சரி, நான் உங்கள் வார்த்தைக்கு நான் பொறுத்துக் கொள்கிறேன்.
அர்ஜுனா, ஆ ஆ
ஆனா நான் எப்பொழுதுமே தொடுத்த பானத்தை இறக்கியது பழக்கமே கிடையாது.
ஓஹோ,
இந்த பானத்தை நான் என்ன செய்வது?
பின்புறமா இருக்கு இல்லவா, அந்த துணிமலை இது விடு.
ஆமா, ஓஹோ, பக்கத்தில் ஒரு தூண் இருக்கிறது, அந்த தூணின் மேல விடுன்னு சொல்றேன்.
ஆமா. ஆ
அப்படியே ஆகட்டும்.
மாமா, என்ன மாமா, யாரோ ஒருவன் மாண்டேன் என்று கீழே பூமியில விழுந்து சாகிறேன்.
அர்ஜுனா,
யார் மாமா?
யார் தெரியுமா?
யாரு?
நேராக கைலங்கிரி சென்று சிவனிடத்தில் பாசுகளை பெற்று வரும்போது உன் தந்தையார் விளங்கக்கூடிய தேவேந்திர தெய்வலோகத்தை ஆண்டு கொண்டிருந்தார்.
ஆமா, பரமனை கண்டு பாசுபதாசனகனை பெற்று நான் நேராக கைலைமலையை விட்டு பொன்னுலோகம் சென்றேன். பொன்னுலோகத்திலே சென்று என் தந்தை தேவேந்திர மகாராஜா கொடுத்த அதாவது தெய்வ பட்டத்தை 3.75 நாளிகை நான் தெய்வ பட்டத்தை ஆண்டேன்.
ஆண்டு கொண்டு வந்தையா?
அப்படி 3.75 நாளிகை நான் ஆளுகிற நேரத்திலே ஊர்வசி வந்து என் மேல மோகித்தால் மோகித்தற்கு இணங்கி நான் முடியாது என்று சொல்ல அந்த சமயத்திலே ஊர்வசியால் எனக்கு ஒரு சாபம் கிடைத்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, ஆமா
சாபத்தையும் வாங்கிட்டேன். அப்ப வந்தார்கள் அதாவது காலகைய நிவாரக வாசகர்கள் 3.5 கோடி பேர்கள்.
ஆ ஆமா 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 ஆ,
அத்தனை பேர்களை நான் கொன்று குவித்தேன் மாமா.
எல்லாரையும் கொன்று குவித்து விட்டார். ஒரு மட்டும் தப்பிந்து உன் அண்ணார்களுக்குள் பாடுகூடாத்தில் பின்புறவான் தூணில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓஹோ, காலகேய நிவாரக வாசகரிலே ஒருவன் தப்பித்து ஓடிவிட்டானா?
ஒருவன் தப்பித்து ஐவரிலே என்று இருந்தால் ஒருவனை கொள்வேன் என்று அவன் ஒளித்துக் கொண்டிருந்தான்.
அப்படியா?
அதனால தடாகத்தில் உன் அண்ணனை போல அண்ணனை தருமரை போல முகத்தை காமித்து இப்ப திசை மாற்றி இங்க பாடுகுடம் அழைத்து நம்ம வரல நீங்க அண்ணன் இருந்திருப்பாரு.
ஓஹோ, இங்க வரலன்னா அண்ணனுடைய உயிருக்கு ஆபத்து. அந்த அண்ணனை காப்பதற்காக நாராயணா, உங்கள் மகிமையே மகிமை நாராயணா.
ஆ ஆஹா,
அண்ணா, நான் பேசிய வார்த்தைகளும் உங்களை நான் ஏசியதும் பேசியதும் அனைத்தையும் பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அர்ஜுனா,
இப்பொழுது நான் நேராக சென்று கண்ணனை கொன்றுவிட்டு வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
அப்படியாகட்டும். வெற்றி உடம்புக்கே சென்று வா.
ஆகட்டும்
ஆகட்டு போகலாவா?
மந்திரியாரே, பார்த்தரையா, கொஞ்ச நேரம் ஆயாசம் தீர்த்து விட்டோம்.
அரசே, ஆமா,
இனிமேல் கைப்பலம் சரியா சரியா இருக்கிறது.
பைவலம் வந்துவிட்டது.
இனிமேல் அந்த தேரை தூக்கி அர்ஜுனன் மேல் சாய்த்து அடித்தால் கண்டிப்பா நசுங்கி விடுவான்.
தூக்கி அடித்தால் நசுங்கி விடுவான்.
மாமா,
அர்ஜுனா, இதுதான் சரியான நேரம், பானத்தை விடு.
அந்த ஆயனை மனதில் நீ விஜயனம், ஆயனை மனதில் நீ விஜயனம், 50 போட்டியே தொடுத்தானே, 50 போட்டியே தொடுத்தானே, அந்த சங்கர சிவனம் என்று விஜயனாம், சங்கர சிவனம் என்று விஜயனாம், சரமரி கணைகளை விடுத்தானே, சரமரி கணைகளை விடுத்தானே, 50 போட்டியே விஜயனாம், 50 போட்டியே விஜயனாம், அநேக பானங்கள் தொடுத்தானே, அரந்தன பானந்தனை விஜயனாம், அரந்தன பானந்தனை விஜயனாம், அணி அணியாக விடுத்தானே, அணி அணியாகவே, அணி அணியாகவே.
நாராயணா, என்ன மாமா, நான் தொடுத்த ஒரே ஒரு பானம் மட்டுமே அவர் மார்பிலே தைத்தது.
அர்ஜுனா, ஆமா.
அந்த பரமனை கண்டு பாசுபதாசர கணை பெற்று வந்தேன் இல்லையா, அந்த பாசுபத கணை மட்டுமே அவர் மார்பிலே தைத்திருக்கிறது.
ஆ ஆஹா ஆ
ஆனால் மற்ற எல்லா பானத்தையும் நான் துரோணாச்சாரியர் கடுத்துக்கிட்டேன்.
ஆ
அத்தனை பானங்கள் அவர் கழுத்திலே மாலையாக விழுந்திருக்கிறது. என்ன காரணம் மாமா?
அர்ஜுனா, கண்ணன் சாதாரண இல்லை.
என்ன?
அவனை செய்த தான தர்மங்கள் தர்ம தேவதை அவனை காப்பாற்றிக் கொண்டது.
ஓஹோ,
ஓர் பான சிவபெருமான் கொடுத்த பாடம் மட்டும் மார்பில் தைத்துக் கொண்டது. மற்ற பாடமே மாய மறைந்துட்டவா.
ஓஹோ,
அவனை செய்த தான தர்மங்கள் தர்ம தேவதை.
அப்படியா? ஓஹோ, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
ஆமா
கூட இருந்து குழிப்பறித்தாலும் செய்தது காத்து நிற்கும்.
ஆமாப்பா.
அதுக்காக தான் பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மால முடிஞ்சது ஒரு தர்மத்தை செய்ய வேண்டும், நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும், நல்லதை நாட வேண்டும், நம்மால முடிஞ்சது மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆஹா
இந்த கர்ணனாகப்பட்டவர் அவருக்கு வாரி வாரிங்க வழங்கியதனால அவர் செய்த தர்மமாகப்பட்டது.
ஆ ஆ
தர்ம தேவதை உயிர் போற நேரத்துல காப்பாத்துது.
ஆமாப்பா, உண்மை.
சரிங்களா? அப்படிதானே சொல்றீங்க? சரி, இப்பொழுது இந்த கர்ணனை கொல்ல வேண்டுமேயானால் என்ன செய்யணும்?
ஆ கர்ணனை இன்னும் கொல்ல வேண்டுமானால் சிறிது நேரம் எனக்கு வேலை இருக்கிறது.
உனக்கு வேலை இருக்குதா?
ஆமா, நீ அந்த புறத்துல இரு, நான் கூப்பிடும் போது வா.
நான் என்ன பண்ணணும்? மாமா, என்னமோ தெரியல, என்னென்ன வித்தை பண்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ ஆ
அவன் ஒரு நிராயுதம் இருக்கிற நேரத்துல பானத்தை போடுறான்னு சொன்னீங்க.
ஆமா.
நானும் உன் பேச்சு கேட்டு போட்டேன்.
ஆ ஆஹா
முதல்ல வர முடியாதுன்னு சொன்னீங்க. எல்லாமே உங்க பார்த்து உங்களுடைய நடத்திய பார்த்தா எல்லாமே புதிராகவே இருக்குது.
ஆஹா
என்ன பண்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மாமா.
அப்படியா?
மாமா, எப்படியாவது இந்த கர்ணனை கொல்ல வேண்டும் என்று கொன்றுவிட வேண்டும்.
ஆ ஆ ஆஹா
இந்த கர்ணன் போய்விட்டானே ஆனால் துரியோதனாதிகள் சேனையிலே படைபலம் குறைவாக போய்விடும்.
ஆமா ஆமா.
நாளை 18ஆம் நாள் போரிலே கண்டிப்பா நமக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
ஆ ஆமா.
அண்ணனுக்கு மகுடாபிஷேகம் சூட்டணும்.
ஆ
மாமா, ஏதாவது சூது மார்க்கம் பண்ணி முதல்ல ஆரம்பத்திலே குறை சொன்னீங்க.
ஆ ஆ
ஏதாவது பண்ற போறங்க மாமா, நல்லது பண்ணிட்டு வாங்க மாமா.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் மாமா.